சமாதி சந்நிதியா மாறி இருக்குன்னா அது கேப்டனுக்கு மட்டும்தான். ஸோ அதனாலதான் அவர் செஞ்ச நல்ல விஷயங்கள் இன்னைக்கு அவர் கோயிலா மாற்றி இருக்கு. வந்து எல்லாருமே கிண்டல் பண்ணாங்க, கேலி பண்ணாங்க, ஓட்டு போடல, அவரை வந்து தோக்கடிச்சாங்க. அதையும் மீறி எதிர்கட்சி தலைவராக வந்தாரு. அவர் நின்ன இரண்டு துறையிலுமே சாதிச்சாரு, அதுல எந்த மாற்றமும் இல்லை. வந்து ஓட்டு போடாம அவர் தோக்கடிச்சாங்க. ஆனா இது முழுக்க முழுக்க காரணம் மீடியா. ஆனா அதே மீடியா இன்னைக்கு நல்ல விதமா ப்ரொமோட் பண்றாங்க. பகுத்தறிவு பகலவன் எங்கள் பெரியாரையும் உள்வாங்கியவர் captainvijayakanth. ஆன்மீகத்தின் உச்சமாக இருக்கிற எங்கள் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையும் உள்வாங்கியவர் எங்கள் கேப்டன். கேப்டனுக்கு நான் செய்ய நினைச்ச படத்தை கண்டிப்பா எங்க சின்ன கேப்டனுக்கு நான் கண்டிப்பா படம் பண்ணுவேன். நம்பிக்கை எனக்கு இருக்கு, கண்டிப்பா பண்ணுவேன். அடுத்த கேப்டனா நாங்க பாக்குறோம், அடுத்த கேப்டனா பாக்குறோம், அதுல எந்த மாற்றமும் இல்லை. பெரிய சிங்கம் மாதிரி அப்படி யானையோட இவர் இதுல தோன்றினாலும் சிங்கமா வருவார், அதுல எந்த மாற்றமும் இல்லை. நான் ஒரு பாடல் எழுதிட்டு போகல, இன்னும் 10 பாடல் நான் எழுதுவேன்னு சொல்லிட்டு தான் போனேன். அது நீட்சியாக ஒரு பாடல் இப்ப எழுதி ரெண்டாவது பாடல் எழுதியிருக்கேன். இன்னும் தொடர்ந்து பாடல் எழுதிக்கிட்டே இருப்பேன். புத்தகம் எழுதுறது என்னோட ஆசை, கண்டிப்பா எழுதுவேன். அவர் வாழ்க்கை வரலாறு, அவர் செய்த தான தர்மங்கள் எல்லாத்தையுமே நான் ஒரு புக்கா எழுதுவேன், கண்டிப்பா எழுதுவேன். vijayaprabhakaran தான் வெற்றி பெறுவான்னு அவங்களுக்கே தெரியும். அது அவங்க ஒண்ணும் பண்ண முடியாதுங்க, அதெல்லாம் பாவங்க. அவங்கெல்லாம் ஏதோ நிர்பந்திச்சு நிக்க விட்டாங்க, ஏதோ சூழலை போய் கட்சியில சேர்ந்துட்டாரு சரத்குமார், சீட்டை கொடுத்துட்டாங்க, நிக்க சொல்லி நிக்கணுங்கிறதா வந்து நிட்டாரு. மத்தபடி வந்து அவங்க ஜெயிக்கிறதெல்லாம் எந்த வாய்ப்பும் கிடையாது, ஜெயிக்க வாய்ப்பே இல்லை. சரத்குமாரே பல மேடைகளை சொல்லியிருக்கிறாரு. ஆனா சரத்குமார் கேப்டன் நன்றி கடனா பட்டதா எந்த இடத்துலயும் எனக்கு தெரியவே இல்லை. இப்ப கூட்டு வந்து நிறுத்தினது கூட நன்றி கடனா எனக்கு தெரியுது. இது எப்படி அவர் எனக்கு கேப்டன் செஞ்சிருக்கிறாரு செஞ்சிருக்கிறாரு செஞ்சிருக்கிறான்னு சொல்லி தர, நீ என்ன கேப்டன் செஞ்ச, என்ன செஞ்சிருக்க? அவங்க கட்சியில இருக்காங்க, ஏதோ ஒரு தொகுதியில இருந்துக்கலாம். கேப்டன் என்னுடைய நண்பன், எனக்கும் அவர் மகன் மாதிரி தான், அவர் எதிர்த்து நான் நிக்க தயாரா இல்லைன்னு ரெண்டு பேருமே சொல்லியிருக்க வேண்டிய விஷயம். அதை அவங்க தவிர்த்துட்டாங்க. அதுக்கான பலனை அனுபவிப்பாங்க, அவ்வளவுதான், கன்ஃபார்ம். Madrastimes நேயர்களுக்கு வணக்கம். நான் திரைப்பட இயக்குனர் பட்டுராம் செந்தில். நான் கேப்டனுடைய மிகப்பெரிய பக்தர். அவர் மறைஞ்ச 10வது நாள்ல ஒரு புகழஞ்சலி சாங் வெளியிட்டேன். இப்போ வந்து அவருடைய 100வது நினைவு நாள் அன்னைக்கு வந்து அவர் தெய்வமா மாறிட்டாங்க. அதனால தெய்வ பாடல் வெளியிட்டிருக்கேன். அவங்களுக்காக விரதம் போட்டு மாலை இட்டு நிறைய பேர் வர்றாங்க, பால் குடம் எடுக்கிறாங்க, நிறைய பேர் பக்தரா மாறி இங்க வலம் வந்துகிட்டு இருக்கிறாங்க. அதை மையமா வச்சு கேப்டனின் தெய்வ பாடல் எழுதியிருக்கேன். இந்த பாடல் வந்து பட்டுராம் பட்டறை யூடியூப் சேனல்ல வெளியாகி இருக்கு, எல்லாரும் பாருங்க. அடுத்தடுத்து இன்னும் பல பாடல்கள் நான் என் தலைவனுக்கு எழுதிட்டே இருக்கேன். ஏன்னா அவர் சொல்ல வேண்டிய விஷயங்கள் நிறைய இருந்துகிட்டே இருக்கு. இந்த 2 பாட்டுல அவர் அடைக்கிற முடியாது. இன்னும் நிறைய பாடல்கள் நான் எழுதணும், எழுதிக்கிட்டே இருப்பேன். அவருக்கு என்னால் முடிஞ்ச ஒரு தொண்டை செஞ்சுக்கிட்டே இருப்பேன், ஒரு அணில் மாதிரி. அவர் செஞ்ச நல்ல விஷயங்களுக்கு அவருக்கு கிடைக்கிற பிரதிபலனா, அதாவது அதான் மாலை போட்டு நிறைய பேர் வர்றாங்க. நான் யாராவது மறைஞ்சா யாருக்கும் மாலை போட்டு வர்றாங்களா? சமாதியா தான் இருக்கும். ஆனா ஒரு சமாதி சந்நிதியா மாறி இருக்குன்னா அது கேப்டனுக்கு மட்டும்தான். ஸோ அதனாலதான் அவர் செஞ்ச நல்ல விஷயங்கள் இன்னைக்கு அவர் கோயிலா மாற்றி இருக்கு.
அதான் ஒரு பெரிய பெருமையா இருக்கு. அதை வச்சுதான் நான் பாடல் எழுதியிருக்கேன். அவருக்கு செஞ்ச நற்குணங்கள் அத்தனையுமே இன்னைக்கு மக்கள்கிட்ட போய் சேர்ந்துருக்கு. இது அவர் எலெக்ஷன்ல நிற்கும் போது யாரும் அவர் கவனிக்கல. எல்லாரும் அவரை மீம்ஸ் போட்டு அவரை வந்து எல்லாருமே கிண்டல் பண்ணாங்க, கேலி பண்ணாங்க, ஓட்டு போடல, அவரை வந்து தோக்கடிச்சாங்க. அதையும் மீறி எதிர்கட்சி தலைவராக வந்தாரு. அவர் இன்னும் இரண்டு துறையிலுமே சாதிச்சார், அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆனாலும் அவர் உயரக்கூடிய உச்சம் அவர் அடையல. அது ஒரே வருத்தம் தான். அது மக்கள் ஏமாத்திட்டாங்க. அதுக்கு இப்ப அனுபவிக்கிறாங்க. ஆனா மக்களை கேப்டன் ஏமாத்த மாட்டார், ஒருபோதும் ஏமாத்த மாட்டார். அவர் கடவுளா மாறி அவருக்கு என்ன வேணுமோ எல்லாரும் செய்வார். மக்கள் தான் அதை புரிஞ்சு, அதுக்கு மீடியா தாங்க காரணம். மக்கள் நான் டேரிங்கா சொல்றேன், மீடியா தான் காரணம். மீடியா அவரை தவறாக சித்தரித்தது. அதனால் மக்கள் அவர் மேல தப்பான அபிப்பிராயங்களோடு சேர்த்ததன் மூலமாக வெறுப்படை அவங்க வந்து ஓட்டு போடாம அவர் தோக்கடிச்சாங்க. ஆனா இது முழுக்க முழுக்க காரணம் மீடியா. ஆனா அதே மீடியா இன்னைக்கு நல்ல விதமா ப்ரொமோட் பண்றாங்க. சிலர் பணத்துக்காக ப்ரொமோட் பண்றாங்க, சிலர் அவர் நல்ல குணத்துக்காக ப்ரொமோட் பண்றாங்க. இது நடந்துகிட்டு தான் இருக்கு. ஒரு நல்ல நிகழ்வு வந்து ஒரு நேரம் பார்த்து செய்யறது நல்லது. அது போல வந்து கேப்டன் தன்னெழுச்சியாக மக்களால் இது வந்து ஒரு கோவிலாக கொண்டாடப்பட்டுட்டு இன்னைக்கு எங்களுடைய அன்பு சின்ன கேப்டன் சண்முக பாண்டியனுக்கு பிறந்த நாள். அந்த விழாவுல இந்த தெய்வ படம் ரிலீஸ் பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்ட்டு எங்கள் அன்னியார் அவர்களோட கரங்களால இந்த படம் நான் வெளியிட்டிருக்கேன். எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. கேப்டன் மறைஞ்சது வருத்தமா இருந்தாலும் இன்னைக்கு அவர் சாமியா இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் எங்களுக்கு இருக்கு, பெருமையா இருக்கு. அவங்க வந்து அந்நியர் என்கிட்ட சொன்னாங்க, இது வந்து நம்ம கழக தொண்டர்களுக்கு அனைவருக்கும் போகணும், நீங்க அவங்களுக்கு எல்லாருக்குமே லிங்க் அனுப்பி விட்டுருங்க, எல்லாரும் கேட்கணும், இது நம்மளுடைய சொந்த பாடல் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ரொம்ப பெருமையா இருந்தது. பகுத்தறிவு பகலவன் எங்கள் பெரியாரையும் உள்வாங்கியவர் கேப்டன் vijayakanth. ஆன்மீகத்தின் உச்சமாக இருக்கிற எங்கள் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையும் உள்வாங்கியவர் எங்கள் கேப்டன். அதே இந்த வரிகளை கூட நான் அதை மென்ஷன் பண்ணி எழுதியிருக்கேன். பகுத்தறிவும் படித்தீர்களே, ஆன்மீகமும் அறிந்தீர்களே, பாமரனை பாதுகாக்க கடவுளாகி விட்டீர்களேன்னு ஒரு வரிகளோட நான் எழுதியிருக்கேன். அதனாலதான் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இது ரெண்டு பேருக்கும் அவருக்கு பொருத்தமானவர். இங்க பல பேர் சாமி இல்லைன்ட்டு சாமி கூட போறவங்களாம் இருக்காங்க. டேரிங்கா எங்களுக்கு பகுத்தறிவும் தேவை, சாமியும் தேவைன்னு சொன்ன ஒரே மனுஷன் எங்கள் கேப்டன் மட்டும்தான். ஈகை தாங்க, ஈகை ஈகை. அவர் செய்த குணங்கள், அவர் செய்த சேவைகள். அதாவது எங்க ஒரு நிலநடுக்கம் நடந்தாலும் ஃபர்ஸ்ட் 10 லட்ச ரூபா அவர் தான் அறிவிப்பார், சரிங்களா? அவர் வந்து அவரை ரசிகரா நாங்க வரல. இப்பதான் மக்கள் வந்து தன்னெழுச்சியா வந்து பக்தர் வர்றாங்க. நாங்க அன்னைக்கே பக்தர் ஆயிட்டோம். ஏன் தெரியுமா? அவர் நடிச்சதுனால கிடையாது, அவர் கொடை வள்ளல். ஒரு எங்கேயோ நிலநடுக்கம், அது யாரோ ஒருத்தர் காஷ்மீர்ல பிரச்சனை 10 பேர் சாவான், இவர் தான் ஃபர்ஸ்ட் 10 லட்ச ரூபா அறிவிப்பார். மிச்சம் வேடிக்கை பார்த்துட்டு இருப்பான், கேப்டன் எவ்வளவு அறிவிக்க போறாரு, ஐயோ நம்ம எவ்வளவு அறிவிக்க போறோம்னு பயந்து கிடப்பான். ஆனா அப்பதெல்லாம் விட்டுட்டு என் கேப்டன் தான் அதை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அறிவிப்பார். அதெல்லாம் நாங்க பக்தன் ஆனோம். நல்ல ஒழுக்கத்தை எங்களுக்கு அவர் கற்றுக் கொடுத்தார். நாங்கள் அவர் பக்தர் என்றுமே. அதனால அவருக்கு ஏதாவது சின்ன விஷயங்கள் பண்ண முடியுமான்னு அவர் புகழ வான் புகழா உயர வைக்கிறது ஏதோ எங்களால் முயற்சி விஷயம் செய்யறோம், அவ்வளவுதான். ஆமா ஆமா கண்டிப்பா பண்ணுவேன், புத்தகமே எழுதுவேன். ஏன்னா எனக்கு அது என் கேப்டனுக்கு அவ்வளவு பிடிக்கும். இன்னும் 10 படம் நான் வந்து ஃபர்ஸ்ட் நாள் சாங் வெளியிடும் போது பார்த்த சாரதி அண்ணனும் நடிகர் கிங்காங்க அவர்கள் தான் வெளியிட்டாங்க. அப்பவே நான் சொன்னேன், அவங்கள வச்சுட்டு தான் சொன்னேன், நான் ஒரு பாடல் எழுதிட்டு போகல, இன்னும் 10 பாடல்கள் நான் எழுதுவேன்னு சொல்லிட்டு தான் போனேன். அது நீட்சியாக ஒரு பாடல் இப்போ எழுதி ரெண்டாவது பாடல் எழுதியிருக்கேன். இன்னும் தொடர்ந்து பாடல் எழுதிக்கிட்டே இருப்பேன். புத்தகம் எழுதுறது என்னோட ஆசை, கண்டிப்பா எழுதுவேன். ஆர்கே செல்வமணி அண்ணன் வந்து புக்ஸ் நான் எழுதிட்டேன், வெளியிட போறேன்னு சொன்னாங்க. அதை தொடர்ந்து நான் எழுதுவேன், நம்பிக்கை இருக்கு. புத்தகம் கண்டிப்பா எழுதுவேன். அவர் வாழ்க்கை வரலாறு, அவர் செய்த தான தர்மங்கள் எல்லாத்தையுமே நான் ஒரு புக்கா எழுதுவேன், கண்டிப்பா எழுதுவேன். நேர்ல நான் பார்க்கல. காரணம் என்னன்னா, நான் ஒரு 20 வருஷமா உதவி இயக்குநராக இருந்திருக்கேன். 2 படம் இப்போ டைரக்ஷன் பண்ணியிருக்கேன். அவரை வச்சு படம் பண்ணணும் அப்படிங்கிறத என்னோட கனவு, ஆசை இருந்தது. அப்ப அதுக்காக அவரை சந்திக்கணும்னு ஒரு தள்ளி போட்டுக்கிட்டே வந்தது. கடைசியில் அவருக்கு பாட்டு எழுத அவரை மறைஞ்ச பிறகுதான் என்னால முடிஞ்சது. அது எனக்கு வந்து பெரிய ஒரு இழப்பு தான், பெரிய இழப்பு. ஆமா, ஒரு ஒரு நம்ம ஆசையை தீர்த்துக்கோன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி எனக்கு டிக்கெட் பண்ணி ஏதாவது ஒன்று செஞ்சிட மாட்டோமா அப்படிங்கிற மாதிரி இதை நான் செய்யறேன், அவ்வளவுதான். ஆமா ஆமா, வேற லெவல்ல இருக்கு. கேப்டனை பாக்குற மாதிரி இருக்கு. கேப்டன் தான், கேப்டன் அப்படியே அவரை வந்து நடிக்கிற மாதிரி இருக்கு. கண்டிப்பா நீங்க சொன்னது மாதிரி நல்ல ஒரு விஷயம் சொன்னீங்க. கேப்டனுக்கு நான் செய்ய நினைச்ச படத்தை கண்டிப்பா எங்க சின்ன கேப்டனுக்கு நான் கண்டிப்பா படம் பண்ணுவேன். நம்பிக்கை எனக்கு இருக்கு, கண்டிப்பா பண்ணுவேன். ஆமா, அவரை வந்து அறிமுகப்படுத்துனாங்க ஒரு படத்துல, அது சரியா போகல. ஆனா இந்த படம் முழுமையா அடுத்த கேப்டனா நாங்க பாக்குறோம், அடுத்த கேப்டனா பாக்குறோம். அதுல எந்த மாற்றமும் இல்ல. பெரிய சிங்கம் மாதிரி அப்படி யானையோட இவர் இதுல தோன்றினாலும் சிங்கமா வருவார், அதுல எந்த மாற்றமும் இல்ல. இல்ல, அது வேண்டாம்னு நினைக்கிறேன். படம் பார்த்துக்கிடுவோம், படம் பார்த்துட்டு நான் விமர்சனம் பண்றேன் உங்களுக்கு. ஓகே, கண்டிப்பா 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 எனக்கு ஆசை உண்டு, கண்டிப்பா அவரை வச்சு நான் எடுப்பேன். உண்மையா சொல்றேன். ஆமா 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 ஆமா. மிகப்பெரிய வெற்றி தேர்தலா அமையும். முதல் தேர்தல மிகப்பெரிய வெற்றியா இருக்கும். அவரு அதான் அவரே இடையில சொன்னதா, நான் வந்து இப்போ வந்து நான் தேர்தலுக்கு வர்றதுக்கு எனக்கு விருப்பம்லாம் கிடையாது. எங்க அப்பா அம்மா மறைந்ததுனால நான் வர வேண்டிய சூழல்ல தள்ளப்பட்டேன். வந்திருக்கிறாரு, மக்கள் கொண்டாடுறாங்க, பயங்கரமா கொண்டாடுறாங்க. அங்க விருதுநகர விருது கொடுக்கலாம் அந்த நகரா மாறிடுச்சு, அவ்வளவு மக்கள் கொண்டாடுறாங்க. சின்ன கேப்டன் ஸ்டாலின் வெற்றி பெறுவார். ஏத்து நிற்கிற யாரும் டெபாசிட்டே வாங்க மாட்டாங்க, அந்த அளவுக்கு வெற்றி பெறுவார் நம்பிக்கை இருக்கு எனக்கு.
நான் வந்து எந்த கட்சியும் சாராதவன் சொல்லிடுறேன், எந்த கட்சியும் நான் சாராதவன். கேப்டனுக்காக மட்டும்தான் நாங்க பேசுறோம், கேப்டனோட பக்தர்கள், அவ்வளவுதான். ஆனா விருதுநகர் தொகுதியில எங்க சின்ன கேப்டனை ஜெயிக்க யாராலும் முடியாது, கண்டிப்பா அவர் தான் வெற்றி பெறுவார், அதுல எந்த மாற்றமும் இல்லை. மேடம் வந்து போட்டிருக்க கூடாதுங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஆனா அவங்களுடைய கட்சியை நிர்பந்திச்சிருக்கலாம், நின்றுக்கலாம். ஆனா வெற்றி பெறுவது கண்டிப்பா அவங்களுக்கே தெரியும். vijayaprabhakaran தான் வெற்றி பெறுவான்னு அவங்களுக்கே தெரியும். அது அவங்க ஒண்ணும் பண்ண முடியாதுங்க, அதெல்லாம் பாவங்க. அவங்கெல்லாம் ஏதோ நிர்பந்திச்சு நிக்க விட்டாங்க, ஏதோ சூழலை போய் கட்சியில சேர்ந்துட்டாரு சரத்குமார், சீட்டை கொடுத்துட்டாங்க, நிக்க சொல்லி நிக்கணுங்கிறத வந்து நின்ட்டாரு. மத்தபடி வந்து அவங்க ஜெயிக்கிறதெல்லாம் எந்த வாய்ப்பும் கிடையாது, ஜெயிக்க வாய்ப்பே இல்லை. ஆனா கேப்டன் ஜெயிக்க முடியாது, கேப்டன் மாரி சிங்கம், அதெல்லாம் உங்களுக்கு தெரியும், எல்லாருக்குமே தெரியும். கேப்டன் தான் அங்க விருதுநகர் மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார். கேப்டன் வந்து நிறைய அவர் செஞ்சிருக்கிறது எல்லாருக்கும் தெரியும். சரத்குமாரே பல மேடைகளை சொல்லியிருக்கிறாரு. ஆனா சரத்குமார் கேப்டன் நன்றி கடனா பட்டதா எந்த இடத்துலயும் எனக்கு தெரியவே இல்லை. இப்ப கூட்டு வந்து நிறுத்தினது கூட நன்றி கடனா எனக்கு தெரியுது. இது எப்படி அவர் எனக்கு கேப்டன் நிறைய செஞ்சிருக்கிறாரு செஞ்சிருக்கிறாரு செஞ்சிருக்கிறான்னு சொல்லி தர, நீ என்ன கேப்டன் செஞ்ச, என்ன செஞ்சிருக்க? அவங்க கட்சியில சேர்ந்துட்டாங்களா, அவங்க கட்சியில இருக்காங்க, ஏதோ ஒரு தொகுதியில இருந்துக்கலாம். கேப்டன் என்னுடைய நண்பன், எனக்கும் அவர் மகன் மாதிரி தான், அவர் எதிர்த்து நான் நிக்க தயாரா இல்லைன்னு ரெண்டு பேருமே சொல்லியிருக்க வேண்டிய விஷயம். அதை அவங்க தவிர்த்துட்டாங்க. அதுக்கான பலனை அனுபவிப்பாங்க, அவ்வளவுதான் கன்ஃபார்ம். இல்ல அவர் செஞ்சுக்கிட்டே இருக்காரு, செய்யறது என்ன புதுசா செய்யறது? இந்த அன்னதானம் போயிட்டு இருக்கு பாருங்க, கோவில்ல அன்னதானம் டெய்லி போயிட்டு இருக்கு, அவங்க தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. கேப்டன் வந்து அதை அள்ளி கொடுத்தவர் அவர் பையனுக்கு சொல்லி கொடுத்துருக்காரு, அதனால கண்டிப்பா பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க. அது நான் இப்போ ஒரு மேடையில கூட, இப்போ ரீசெண்டா ஒரு மேடையில கூட அவர் பேசினாரு. நம்ம பாலான்னு ஒரு பையன், நம்ம விஜய் டிவில உள்ள பையன் நிறைய ஹெல்ப் பண்றாரு. அவரை பத்தி பேசும்போது கூட அவர் சொன்னாரு, பாலா நீங்க நிறைய ஹெல்ப் பண்றீங்க, உங்களுக்கு அதிகபட்சமான ஹெல்ப் எதுவும் தேவைப்பட்டா சொல்லுங்க, நானே உங்களுக்கு உதவி பண்றேன்னு எங்க கேப்டன் சின்ன கேப்டன் சொல்லியிருக்காரு. அவர் நிறைய ஹெல்ப் பண்ணுவார், அதுல எல்லாம் எந்த டவுட்டே உங்களுக்கு தேவையில்லை. என் கேப்டன் தான் அது. கேப்டன் ரெண்டு பிள்ளைய பத்திருக்காரு, ஒன்னு சினிமாவுக்கு ஒன்னு அரசியலுக்கு. கண்டிப்பா இதை வந்து இருவருமே மிகப்பெரிய வெற்றி பெறுவாங்க, அதுல எந்த மாற்றமும் இல்லை.
உண்மையான மக்கள் திரும்புவாங்களா? அது எந்த கேள்வி ஏற்றப்பட்டு ஓட்டு காசு போட்டு வாங்க போடுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
திருந்தணும், இல்லைன்னா அப்புறம் அவன் கொள்ளடிச்சாங்கிறத நம்ம வருந்தணும். இதான் நடந்துகிட்டே இருக்கும். அதாவது திருந்தணும். மக்கள் வந்து பணம் வாங்குறத நம்மளாம் ஆரம்பத்துல பார்த்தோம்னா ஒரு ஊராட்சி மன்ற தேர்தலுங்க பணம் கொடுத்து வாங்கின ஒரு காலகட்டத்துல நம்ம பார்த்துருக்கிறோம். அதுக்கு பிறகு எம்எல்ஏ தேர்தல், எம்பி தேர்தல், அப்போ இவங்க ஒரு ஓட்டுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறாங்கன்னா இப்ப எவ்வளவு கொள்ளடிக்க போறாங்க? அந்த எஸ்டிமேட் போட்டு தான் இவங்க அவங்க வர்றாங்க. இது வேதனையான விஷயம். இதனால மக்கள் தயவு செய்து பணம் வாங்காம வருகிற வேட்பாளர்கள் அவர் என்ன படிச்சிருக்காருன்னு கூட தெரிய வேணாங்க. முத்துராமலிங்க தேவரை படிச்சுட்டு வர சொல்லுங்க, கர்ம வீரர் காமராஜரை படிச்சுட்டு வர சொல்லுங்க, அப்புறம் நம்ம தோழர் ஜீவாயாவை தெரிஞ்சுக்கிட்டு வர சொல்லுங்க, எங்க புரட்சி கலைஞர் கேப்டன் யாரு தெரிஞ்சுக்கிட்டு வாங்க. இது நாளையும் தெரிஞ்சுக்கிட்டு ஒரு வேட்பாளர் வந்து நின்னா அவன் தயவு செய்து ஓட்டு போடுங்க. அவர் என்ன படிச்சாரு, எவ்வளவு பணம் வச்சிருக்காரு, அவர் யாரெல்லாம் கேட்க வேணாங்க. முத்துராமலிங்க தேவரை தெரிஞ்சிருக்க சொல்லுங்க, கர்ம வீரர் காமராஜரை தெரிஞ்சிருக்கணும், தோழர் ஜீவாவையை தெரிஞ்சிருக்கணும், எங்க கேப்டன் புரட்சி கலைஞர் vijayakanth தெரிஞ்சிருந்தா நல்ல வேட்பாளருக்கான தகுதி, அவங்க ஓட்ட போடுங்க. மத்தவெல்லாம் வந்து இந்த பணம் வச்சிருக்கான் அப்படின்னு வாங்கிட்டு பணத்தோட வாங்கிட்டு ஓட்டு போடாதீங்க. இதை எப்படின்னா என்ன சொல்றதுன்னு தெரியல எனக்கு.
இந்த தடவையாவது நல்ல வேட்பாளரை தேர்ந்தெடுங்க மக்களே, நல்லது. கேப்டன் தெய்வ பாடல் நான் எழுதி இசையமைச்சு வெளியிட்டிருக்கேன். பட்டூராம் பட்டறை யூடியூப் சேனல்ல இந்த பாடல் ரிலீஸ் ஆயிருக்கு. நீங்க எல்லாரும் கேளுங்க. இந்த பாட்டை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. ரொம்ப நன்றி.